ஒரு மாலை கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணே? இந்த மாலை நார்மல் மாலை எவ்வளோ நேரம் ஆகும்? பத்து நிமிஷம். இந்த ரோசாப்பூ மாலை கட்டுறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். ஒரு மாலைக்கு வந்து குறைஞ்சது ஒரு அரை கிலோ பூவாச்சும் தேவைப்படும். எத்தனை ஊருக்கு நீ போய் மாலை வாங்கியிருப்பீங்க? நம்ம உசிலம்பட்டி மாலையை அடிச்சுக்கிற மாரி தமிழ்நாட்டில் அளவுக்கு உசிலம்பட்டி மாலையை அடிச்சுக்கிறவே முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு உசிலம்பட்டியை பொறுத்தளவுக்கு நம்ம புரோட்டாவும் சரி, ஒரு வடையும் சரி, மாலையும் சரி, இங்கே எல்லாமே ஒரு விதவிதமான புரோட்டாண்டா சுவையாக இருக்கும், மாலைண்டா அழகாக இருக்கும். இந்த மாலையை பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகரமாக ஒரு மரணப்படுக்கையில் இருக்கிறவங்க கூட இந்த மாலை இறந்தவங்களுக்கு போட்டாச்சுன்னா அவங்க ஆத்மா சாந்தி அடையும். ஏன்டா அந்த உசிலம்பட்டி மாலை அவ்வளோ ஒரு நறுமணம் கொண்ட சொர்க்கத்தையே தரும் அழகு நிறைந்த மாலைகள், வாசம் நிறைந்த பூக்கள். உசிலம்பட்டி வந்து எப்பவுமே பாசத்துலேயும் அன்புலேயும் உசிலம்பட்டி அடிச்சுக்கிறவே முடியாது. அதேமாதிரி மாலையிலையும் உசிலம்பட்டியை என்னைக்கு அடிச்சுக்கிறவே முடியாது. அவ்வளோ அழகாக டிசைனாக இருக்குமா உசிலம்பட்டி மாலை.
இந்த வசனம்லாம் பரவாயில்ல. அந்த முன்னாடி சொன்னவர் வாடா புரோட்டா அது சொல்லக்கூடாது.
இல்லை, அது நம்ம உசிலம்பட்டியில் சொல்லிட்டீங்களா எல்லாத்தையும்?
அது இல்லை, அது சொல்லக்கூடாது. இந்த வசனம்லாம் பரவாயில்ல. பார்த்துக்க எல்லாத்தையும் பார்த்தேன்.
இருந்தாலும் மாலை நாங்கள் அன்னைக்கு எங்கேயோ போயிருந்தேன், இந்த இவ்வளோ ஒன்று மாலை ஒரு கைப்பிடி ஓடல.
ஆமா, நம்ம ஊர்ல மாலை நல்லா இருக்கும்.
ஆனால் என்ன அங்கே மார்க்கெட் இல்லை, அதனால் அவங்க குறை சொல்ல முடியாது.
அவன் பாவம் என்ன செய்வான்?
அப்படியே கட்டிக்காருமா, லைவ் ஓடுது, லைவ் ஓடுது, கட்டுங்க மாலையை கட்டுங்க.
கட்டுறியா?
ம் யார் யார்?
ரேடியோ.